பாகிஸ்தான் கடற்படைக்கு சொந்தமான படகு ஒன்று சர்வதேச கடற்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது எனவும், பின்பு குஜராத்தில் உள்ள ஜகாவ் துறைமுகத்திலிருந்து ஐம்பத்தி ஒன்பது நாட்டிகள் மைல் தொலைவில் படகை காணவில்லை எனவும் தகவல் கிடைத்துள்ளது. இதற்கு உதவி செய்ய முடியுமா என கடந்த ஒன்பதாம் தேதி இரவு எட்டு முப்பது மணி அளவில் சீனா சென்றிருந்த பாகிஸ்தான் கடலோர பாதுகாப்பு படை தலைவரிடமிருந்து இந்திய கடலோர பாதுகாப்பு படை தலைவருக்கு அவசரம் அவசரமாக போன் வந்தது. கடலை பொறுத்தவரை கடைபிடிக்க வேண்டிய விதிகள் இரண்டாவது பட்சம்தான். எதிரியாக இருந்தாலும் உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் முதல் விதி. உடனடியாக இந்திய கடலோர பாதுகாப்பு படை தலைவரிடமிருந்து மும்பைக்கு அவசர உத்தரவு பறந்தது. கடலில் சுற்றி கொண்டிருந்த இந்திய கடலோர பாதுகாப்பு படைக்கு சொந்தமான அங்கீத், சாம்ராட், அரிஞ்சய் என்ற மூன்று கப்பல்கள் பாகிஸ்தான் குறிப்பிட்ட பகுதிக்கு திரும்பிவிட்டன. அத்துடன் ஒரு கடற்படை விமானமும் ஹெலிகாப்டரும் மீட்பு பணிக்கு முடுக்கிவிடப்பட்டன. பாகிஸ்தானும் தனது கடற்பகுதியில் மூன்று கப்பல்கள் மற்றும் விமானங்கள் வழியாக தேடுதல் வேட்டை நடத்தி கொண்டிருந்தது. அடுத்த நாள், அதாவது பத்தாம் தேதி, பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் பஜ்வா உளவு பார்த்ததாக இந்தியரான குல்பூசான் ஜாதவை தூக்கிலிட கையெழுத்திட்ட சமயத்தில் இந்திய ரோந்து கப்பல் அரிஞ்சை பாகிஸ்தானின் கடற்படை வீரர்கள் இருவரை உயிருடன் கண்டுபிடித்தது. பாகிஸ்தான் ரோந்து படகு கடலில் கவிழ்ந்தது எப்படி தெரியுமா? நடந்த விஷயமே வேறு. குஜராத் அருகே சர்வதேச கடல் எல்லையை ஒட்டி அறுபது பேர் ஏழு படகுகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். கடலில் கவிழ்ந்த பாகிஸ்தான் படகில் வந்த வீரர்கள் இந்திய மீனவர்களை சுற்றி வளைத்தனர். பின்னர் அவர்களை கைது செய்து கராச்சிக்கு கொண்டு செல்ல முயற்சித்துள்ளனர். அந்த கலேபரத்தில்தான் இந்திய மீன்பிடி படகுடன் மோதி பாகிஸ்தான் ரோந்து படகு கடலில் கவிழ்ந்துள்ளது. படகில் இருந்த ஆறு பாகிஸ்தான் வீரர்களும் கடலில் விழுந்து உயிருக்கு போராடியுள்ளனர். இந்திய மீனவர்கள் கடலுக்குள் குதித்து அவர்களை காப்பாற்ற முயற்சி செய்தனர். அதில் இருவரை மட்டுமே காப்பாற்ற முடிந்தது. நான்கு பேர் கடலில் மூழ்கிவிட்டனர். இதற்கிடையேதான் அந்த இடத்திற்கு ரோந்து கப்பல் அரிஞ்சை வந்தது. இந்திய மீனவர்கள் நமது வீரர்களிடம் நடந்த விவரத்தை தெரிவித்து பாகிஸ்தான் கடற்படை வீரர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என கோரியுள்ளனர். தொடர்ந்து பாகிஸ்தான் கடற்படை வீரர்கள் அரிஞ்சை கப்பலுக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர சிகிச்சை அளிக்கப்பட்டது. பாகிஸ்தான் வீரர்கள் இருவரும் உயிர் பிழைத்துக் கொண்டனர். அத்துடன் இந்திய வீரர்கள் தங்கள் கடமை முடிந்துவிட்டதாக கருதவில்லை. கடலில் மூழ்கி இறந்து போன பாகிஸ்தான் கடற்படை வீரர்களின் உடல்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். நான்கு பேர்களது உடல்களையும் மீட்கவும் செய்தனர். பின்னர் சர்வதேச கடல் பகுதியில் வைத்து உயிருடன் மீட்ட இரு பாகிஸ்தான் வீரர்களையும் நான்கு வீரர்களின் சடலங்களையும் பாகிஸ்தான் கடலோர ரோந்து படையினரிடம் ஒப்படைத்தனர். தங்கள் வீரர்களையும் சடலங்களையும் பெற்றுக்கொண்ட பாகிஸ்தான் ரோந்து கப்பல் கராச்சி நோக்கி புறப்பட்டது. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற வள்ளுவனின் வாக்கு பொய்த்துவிடவில்லை. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.